அவர் பழைய நிலைன்றது ஞாபகமே இல்லை.
ம் ம்
அந்த ஞாபகம் இருந்தால் ஒவ்வொரு படத்துக்கும் ப்ரொமோஷனுக்கு அவர் ஏன் வர மாட்டார்?
ம். சார், இப்போ இந்த ஜெயிலர் படம் சூப்பர் ஸ்டாரோட நடிக்கிறாரு.
வரணும் இல்லையா
இப்போ அதுக்குமே இந்த பேமெண்ட் தான் கொடுப்பாங்களா இல்லை எப்படி?
சார்? அவங்க கொடுக்கும்போதே பெரிய பேமெண்ட் கொடுத்துட்றாங்க சார், அது வேற விஷயம்.
ம் ம்
அங்கே நீங்கள் போக மாட்டேன்னு உங்களால் சொல்ல முடியுமா?
ம். முடியாது.
சொல்ல முடியுமா? சின்ன பட தயாரிப்பாளர்-னா உங்களுக்கு என்ன இளக்காரமா?
ம்
சின்ன பட தயாரிப்பாளர்கள் இனி வந்து உங்களை கேள்வி கேட்பாங்க, கண்டிப்பாக கேட்பாங்க.
ம் ம் ம்
நீங்கள் பதில் சொல்லி தீரணும். 10 படம் பண்ணுறோங்க நாங்கள், பெரிய படம் ஒரு படம் தாங்க பண்ணுறோங்க.
ம்
எதில் உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து உங்களுடைய ப்ரொமோஷன் எதில் வந்து அதிகமாக வருது?
ம்
உங்களுடைய ரெவன்யூ வந்து எதில் வந்து அதிகமாக இருக்குது?
ம்
எங்கள் படத்தில் தானே. அப்போ சின்ன படங்களுக்கு நீங்கள் வந்து 10 படம் பண்ணிடுறீங்க, ஒரு படம் தான் உங்களுக்கு வருது இல்லை பெரிய படம்.
ம்
அப்போ நீங்கள் எங்கள் படத்தில் நடிச்சிட்டு இருந்தாலும் காம்பினேஷன் இருந்தாலும் பெரிய படம் ஆடியோ ஆச்சு அப்படின்னும் போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
ம் ம் ம்
ஜி இன்னைக்கு கொஞ்சம் பார்த்துக்கோங்க, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, போய்க்கோங்க, வந்துக்கோங்க. நாங்கள் சிறு சிறுபட தயாரிப்பாளர் மட்டும்தான் சார் அரை கால் ஷீட்டு, கால் ஷீட்டு, 2 hours தான் யூஸ் பண்ணுறோம்.
ம் ம் ம்
உங்களை பெரிய படத்தில் 4 மணி நேரம் உட்கார வச்சுட்டு சும்மா கூட அனுப்புவாங்க.
ம்.